போலி தயாரிப்பாளர்களாக காலி பண்ணணுங்க.
அதுதாங்க போலி தயாரிப்பாளர் நீக்கணும்.
அதுதாங்க என் மெயின்.
அதுதான் கூட்டத்தோட முக்கியமானது.
நான் தனிப்பட்ட கருத்துங்க எனது. நான் இந்த கூட்டத்துக்கு வந்தது அதாங்க மெயின்,
மீட்டிங் நடத்துங்க சார்.
டைவர்ட் பண்ண வேணாம்,
இந்த கூட்டத்தை
வேற எதுவும் கிடையாது.
டைவர்ட் பண்ண வேண்டாம்.
போலி தயாரிப்பாளர்களை வச்சு
போலி தயாரிப்பாளர் சார், நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க.
பொதுக்குழு
அதிகாரம் பெற்ற
போலி
போட்டு பொதுக்குழு
அடிக்கடி அதிகாரத்துக்கு வர்றான்.
தயாரிப்பாளர் நீக்கணும்.
பொதுக்குழு போடு.
போலி தயாரிப்பாளர் நீக்கப்பட வேண்டும்.
போலி தயாரிப்பாளர் 200 பேர் இருக்கான்.
இதுதான் மிக முக்கியமான கோரிக்கை, வேற எதுவும் இல்லை.
அந்த 200 பேர் ஓட்டு போடுறதுனால தான் அவன் அதிகாரத்துக்கே வர்றான். அந்த தயாரிப்பாளர் நீக்கிறான், எவனும் அதிகாரத்துக்கு வர முடியாது.
அண்ணா, அன்புள்ள பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை காலையிலிருந்து மாலை வரை தினந்தோறும் நீங்கள் தான் படப்பிடிப்பு பிடிக்கிறீங்க. டெய்லி 5 ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது, 5 ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. மாதத்தில் குறைஞ்சது ஒரு 50 படங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படி தமிழ் சினிமாவே வழிநடத்தி செல்லக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், அந்த சங்கத்தினுடைய 33 நிர்வாகிகள் சரிவர இருந்தால் மட்டுமே ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் வழிநடத்த முடியும் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாறில் பல என்னுடைய மூத்த தயாரிப்பாளர்கள் எல்லாம் KRG அவர்கள், KR அவர்கள், ராவுத்தர் அவர்கள், அமரர் ராமநாராயணன் சார் அவர்கள், அண்ணன் கலைப்புலி தானு அவர்கள், இவர்களுக்கு பிறகு SAC அவர்கள், அதன் பிறகு சங்கத்தை ஒரு கட்டுக்கோப்பாக சங்கத்தில் அமர்ந்து எல்லா சங்கங்களையும் ஒன்றிணைத்து வழிநடத்தக்கூடிய தகுதி இருப்பா, வளர்ச்சி அடையுமா என்று பார்க்கிற போது யாருமே அப்படி ஒரு நிலைமை உருவாக்கவில்லை. இந்த ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், தயாரிப்பாளர் சங்கம் வஞ்சிக்கப்படுகிறது, தயாரிப்பாளர் சங்கத்திற்குள்ளேயே பல பிரிவினைகள், இன்னொரு சங்கங்கள் பிரிந்து செல்கிறது. இதையெல்லாம் ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுடைய மனக்குமுறலாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது பொதுவெளியில் பேச வேண்டும் என்று நினைக்கிற போது என்னுடைய பலதரப்பட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் எங்களுடைய சக தயாரிப்பாளர்கள் தங்களுடைய மனக்குமுறலை சொல்லி சொல்லி அந்த குரூப்போடு முடிந்து விடுகிறது. இதற்காக தான் ஒரு ஆலோசனை கூட்டம். இது முதல் கூட்டம் அல்ல. உங்களுக்கு பத்திரிகை துறையர்களுங்க, வீடியோகிராஃபர் நிறைய வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஆழத்தரமாக எப்படி தெரிஞ்சிருக்கா தெரியலையான்னு தெரில. ஆனால் இந்த மீட்டிங் இந்த 3 ஆண்டுகளில் 7வது மீட்டிங் முதல் முறையாக நாங்கள் ப்ரெஸ்ஸை கூப்பிட்ருக்கோம். ஏன் கூப்பிட்ருக்கோன்னா, எங்களுடைய அண்ணன் தங்கசேகர் அவர்கள், அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், எங்களுடைய அண்ணன் ராஜசிம்மன் அவர்கள், அண்ணன் தமிழரசன் அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பெண்ணாக இருந்து எதிர்த்து நின்று துணைத் தலைவராக நின்று பல பல வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய அக்கா ராஜேஸ்வரி அவர்கள், அண்ணன் சண்முகம் அவர்கள், மணிமாறன் அவர்கள், தீர்த்தமலை அவர்கள், இளமாறன் அவர்கள், இப்படி எண்ணிலடங்காத தயாரிப்பாளர்கள் இந்த களத்தில் வந்து நிற்பதே அவர்களுடைய சுயநலம் எதுவுமே கிடையாது. ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற ஒரே பொது நோக்கத்திற்காக மட்டும்தான் இந்த கூட்டம்.
நான் ஒரு இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தில் 33 பேர் கொண்ட கமிட்டியில் ஒரு செயற்குழு உறுப்பினராக இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு இயக்குநராக மட்டுமல்ல, தயாரிப்பாளராக மட்டுமல்ல, தமிழ் சினிமாவை வழிநடத்தக்கூடிய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து 25 மாதங்கள் செயற்குழு நடப்பட்டது. அந்த செயற்குழு எடுத்த தீர்மானங்கள் இதுவரை எதுவுமே நடைமுறைப்படுத்தவில்லை. பல முறை பதிவு செய்திருக்கிறேன். வருடத்திற்கு ஒரு முறை செப்டம்பர் 31ஆம் தேதிக்குள் சட்டப்படி விதியின்படி பைலா பிரகாரம் ஒரு பொதுக்குழு நடத்த வேண்டும். இதுவரைக்கும் 2 ஆண்டுகள் கடந்து பொதுக்குழு நடத்தவில்லை. முன்னாடி நிர்வாகம் விஷால் தலைவராக இருக்கும்போது அவர் சங்கத்தில் இருந்த பணத்தை அனைத்தையும் காலி செய்துவிட்டார். நிர்வாகத்தில் பொதுக்குழு கூட்டவில்லை என்பதற்காக தான் சங்கத்தையே பூட்டு போட்டு அவர் நிர்வாகத்தை வெளியே அனுப்பினோம். அப்பொழுதெல்லாம் இந்த நிர்வாகிகள் பூட்டு போடுவதற்கு உடந்தையாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் பதவிக்கு வந்து 3 ஆண்டுகள் செல்கிற போது இவர்கள் எந்த விஷயத்தையும் நடைமுறைப்படுத்தவில்லை. விஷாலை காட்டிலும் மிக மோசமான சங்கத்தை, நிதியை அனைத்தையும் காலி செய்துவிட்டு எந்த ஒரு ஆலோசனை கூட்டை யார் கூட்டினாலும் மூத்த உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய 154 உறுப்பினர்கள் மேற்பட்டவர்கள் மாதம் ஊக்கத்தொகையாக 12,000 ரூபாய் சென்று கொண்டிருந்தது. அதை இவர்களுடைய இயலாமையினால் இன்று 5,000 ரூபாய் சென்று கொண்டிருக்கிறது. 5,000 ரூபாய் கொடுக்கின்ற ஒரே காரணத்தினால் என்னுடைய சக உறுப்பினர்களை, மூத்தவர்களை நான் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று இவர்கள் தடுத்து அவர்கள் எந்த சந்திப்புக்கும் வருவதில்லை. ஒரு மீட்டிங்கும் வரதில்லை. ஆல்ரெடி 7 மீட்டிங் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தாப்புல அரசாங்கத்தினுடைய பெயரை பயன்படுத்தி சப்சிடி தருவேன் என்று சொல்லி ஒட்டுமொத்த சப்சிடிக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களை உங்கள் அனைவருக்கும் நாங்கள் கொடுப்போம், நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி ஃபோனின் வாயிலாக அவர்களையும் எந்த சந்திப்புக்கும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணம், தயாரிப்பாளர் சங்கம் நடத்திய பென்ஸ் பார்க் ஒரு மீட்டிங் 250 தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். எந்த பிரஸ்ஸையும் நாங்கள் அழைக்கலை, உண்மையிலே அழைக்கவில்லை. 300 தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டு இதே போல் ஆலோசனை செய்து சங்கம் செயல்படவில்லை, நிர்வாகிகள் செயல்படவில்லை என்று 5 செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு செயலாளர் திரு கதிரே ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். போன ஆண்டு பதவியில் இருந்து கொண்டே அப்பொழுதும் இந்த நிர்வாகம் காது கொடுத்து கேட்கவில்லை. அதன் பிறகு அர்ஜென்ட் பொதுக்குழு போட்டு செயற்குழுவில் முடிவு எடுத்து அந்த செயற்குழுவே நடக்காத போது அர்ஜென்ட் செயற்குழு போட்டு காலையில் செயற்குழு போட்டு 3 நாளில் அர்ஜென்ட் பொதுக்குழு ராதா பார்க்கில் நடக்கும் போதும் இதே உறுப்பினர்களை மானியம் தருகிறேன், ஊக்கத்தொகை நிறுத்துவேன் என்று சொல்லி அந்த மீட்டிங்கும் தடுத்தார்கள். ஆனால் அதே சந்திப்பில் 300 நபர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் இங்கு யாரையும் நாங்கள் அழைக்கவில்லை.
வாட்ஸ்அப்பில் மட்டும் என்னுடைய சக உறுப்பினர்கள் யாரெல்லாம் பதிவு செய்கிறோமோ நாங்களே பதிவு போட்டோம், ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும் என்று. இந்த செய்திகள் அனைத்தும் தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்குது, என்னுடைய உறுப்பினர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள், வியாபார ரீதியாக, விற்பனை ரீதியாக, ரிலீஸ் செய்வது ரீதியாக, தொழில் ரீதியாக அனைத்து சங்கங்களும் எங்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினர்களையும் தயாரிப்பாளர்களையும் நசுக்கப்படுகிறார்கள். இவர்களை பாதுகாப்பதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அனைவரும் அவருடைய கருத்து உண்மையான கருத்து, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆதங்கத்தை பதிவு செய்திருக்கிறோம். எங்களுடைய அனைவருடைய நோக்கமும் சங்கம் நல்லா இருக்கணும், உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும். நிர்வாகிகள் பண்ணுகின்ற தவறால் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் இதுவரையும் அண்ணன் தம்பி உறவாக இருந்த பெப்சியும் தயாரிப்பாளர் சங்கமும் பல வருடங்களாக ஒற்றுமையோடு இணைந்து செயல்பட்ட சங்கம் இந்த நிர்வாகத்தால் பிரிவினை வந்து உங்களுக்கு தெரியும். எக்மோரில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தயாரிப்பாளர்களுக்கு ஆப்போசிட்டாக பெரிய ஆர்ப்பாட்டத்தை அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று சேப்பாக்கத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பெப்சி நடத்தியது. இந்த பெப்சி நடத்துவதற்கே உடந்தையாக இருந்தது இந்த நிர்வாகி தலைவர் மட்டுமே. ஏனென்று சொன்னால் தலைவரை தண்டிக்கக்கூடிய இந்த 33 பேரும் ஒன்றிணைந்தால் எப்பொழுதுமே மாற்றத்தை உருவாக்கி இருக்க முடியும். ஒட்டுமொத்த சினிமாவையும் வழிநடத்தி ஒட்டுமொத்த சினிமாவில் இருக்கக்கூடிய கலைஞர்களும் இன்று வாழ்வாதாரத்தோடு வாழ்வதற்கு காரணமே என்னுடைய சக தயாரிப்பாளர்கள். அந்த சக தயாரிப்பாளர்களை மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் இன்று நிற்பதற்கு காரணம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், அதனுடைய தாய் சங்கம். இந்த சங்கத்தை பாதுகாக்க வேண்டதும் உறுப்பினர்களை பாதுகாப்பதற்காக தான் பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்பதற்காக இத்தனை பேரும் கலந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையாக, எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக, எங்களுடைய மூத்த உறுப்பினர்களுடைய முன்னிலையிலே எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த கோஷத்தை பதிவு செய்கிறோம். அப்படியே ஏஞ்சிக்கிறதா பரவாயில்லைங்களா?
ஒரு 1500க்கு மேல உறுப்பினர் கொண்ட சங்கம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்.
ஓகே. ஆ
நீங்க ஒரு 10 பேர் தான் வந்து எதுக்குறீங்க.
ஆ
இதை எப்படி ஒட்டுமொத்த சங்கத்தினுடைய எதிர்ப்பா பார்க்க முடியும்?
நீங்கள் எந்த டிவி பிரதர்?
எதிர்ப்பே இல்லை, இதுல எதிர்ப்பே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, நான் நீங்கள் எந்த டிவி பிரதர்?
இல்ல இல்ல, நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. பதில் சொல்வதற்கான நல்ல கேள்விதான்.
இருங்க, நீங்கள் நான் சொல்கிறேங்க.
நீங்க பதில சொல்லுங்க. எதுக்கு கேள்வி ஏன் கேக்குறீங்க?
இல்லை எந்த சேனல்னு கேட்டால் சொல்லுவேன், தெரிஞ்சுக்கலாங்க.
கேள்விக்கு
ஆனா இருந்தா நான் பதில் சொல்லணும்.
நான் பதில் சொல்கிறேன். இரு ப்ளீஸ், இரு பிரதர்.
அதாவது ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
பிரதர் அதற்கு நல்ல கேள்வி அவர் கேட்டிருக்காரு, இருங்க பதில் சொல்லிடுறாக்கா, நீங்கள் சொல்லுங்க.
இல்ல, அவங்க சொல்லிட்டு அக்கா சொல்றேன். திட்டமலா திருமலா திருமலா சொல்லு சொல்லு.
அங்க வந்து சொல்லுங்க.
அவங்க ஆடியன்ஸ்
இங்க
இல்லைக்கா இருங்க, அதான்
இல்ல இல்ல, நல்ல கேள்வி. அவரை பாராட்டணும். அவர் எது அவர் தனிமைப்படுத்தக்கூடாது.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இருங்க. நான் பிரதர் இந்த பாருங்க பிரதர், இந்த நான்
அக்கா நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க கேட்க கேட்காது, அதுக்காக அந்த பக்கம்
இல்ல இல்ல, அவர்
சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சொன்னேன். நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, 15 பேருன்னு சொல்லாதீங்க. அதுக்கு தான் சொன்னேன். 7 கூட்டம் போட்டிருக்கோம்.
இல்லப்பா, அவங்க கருத்து கேக்குறாங்க.
மீடியாவை இப்போ தான் முதல் முறை கூட்டிருக்கோம்.
ஒரு நிமிஷம் நான் சொல்லு.
தயாரிப்பாளர் சங்கத்து வாங்க
திருமலா திருமலா அக்கா பேச சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் நான் பதில் சொல்றேன். இது
வாங்க வாங்க வாங்க.
இல்ல, அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றோம்.
அவங்களுடைய உரிமை கேக்குறாங்க, நம்ம பதில் சொல்லணும், அவ்வளவுதான்.
கேட்கிறா பதில் சொல்லணும்.
இல்லை, அதுக்கு தான் சொல்கிறோம்.
ரைட்டு. அவ்வளவுதான். அவர் யாரும் சொல்றதுல என்ன தப்பு?
அது இல்லையே.
இல்ல அக்கா சொல்லாம ஆமா, ஒருத்தர் ஒருத்தர் பதில்
ஒரு அதாவது பஞ்சபாண்டவர்கள் 5 பேர் தான் போர் புரிஞ்சாங்க. அண்ட் துரியோதனன் 100 பேர் போர் புரிஞ்சாங்க.
இல்லை இல்லை, அவர் சொல்லிடலாம்.
அது மாதிரி
இல்ல இல்ல, அவரை கேட்டா அவர் கோவப்படுறாருன்னு தெரியல.
வணக்கங்க, நான் ராஜேஸ்வரி பேசுகிறேன்.
அவர் சொல்றதுக்கு ஏன் கோவப்படுறாரு
அண்ணே, இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை, கேட்கட்டும் கேட்கட்டும், இல்லை தவறு இல்லை.
சொல்லட்டுமே.
இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு.
கரெக்டு, தப்பே கிடையாது.
ஆனால் நாங்கள் வந்து அண்ணே இருங்கண்ணே, நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. 1500 பேரில் நாங்கள் அவசரமாக 2 நாளைக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணி நாங்கள் ஒரு 4-5 அண்ணன் ஒரு 4 பேர் தான் பிளான் பண்ணாங்க. நாங்கள் யாருமே இதில் தலையிடலை. ஆனால் திடீர்னு பார்த்தா நேற்று நைட்டு வாட்ஸ்அப்பில் வந்து தயாரிப்பு சங்கம் வந்து என்ன போட்டிருக்குன்னா, நீங்கள் யாரும் கலந்துக்கிறக்கூடாது, அப்படி கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டு போட்டிருக்குறாங்க நேற்று. இந்த இருக்குது, நீங்கள் வேணால் வாங்கிக்கிறங்க. ஆனால் அது தப்பு இல்லையா? ஏதோ ஒரு 4 பேர் சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அதை வந்து தடுக்கிறது. நேற்று நைட்டு வந்து எல்லாரும் வாசப்பிள்ளையும் பணம் போயிருக்கு, போகக்கூடாதுன்னு. இதெல்லாம் எந்த விதத்தில் இது எவ்வளோதோ நாங்கள் போராட்டங்களை 20 வருஷமாக சந்திச்சிருக்கிறோம். விஷால் தம்பி இருக்கும்போது நாங்கள் பூட்டே போட்டவங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொதுக்குழு கூட்டணும்னு ஒரு புதுசாக ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். கேள்வி. ஆமாம், எத்தனை கடிதம், எத்தனை கடிதம் இவங்கள்கிட்ட கொடுத்து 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 கடிதம் கொடுத்து இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸு, ஐசி ஆஃபீஸு அங்கேன்னு நான் வந்து கிட்டத்தட்ட 40 பேர்கிட்ட கடிதம் போட்டிருக்கிறோம்.
அதுதான் சொல்லி
அவங்க கேக்குறது வந்து
கேட்கறது ஒரு நிமிஷம்,
இருக்கா அக்கா அக்கா அக்கா, நான் சொல்லிடுங்க அக்கா, இருங்க, தெளிவாக
பொதுக்குழு எதுக்காக கூட்ட சொல்றீங்க, அங்க என்ன உங்க பிரச்சனை பதிவு
பொதுக்குழுவில் நிறைய இருக்குது. 100வது நாள் ஃபங்க்ஷன் பண்ணாங்க கலைஞரது, நிறைய இருக்கு கணக்கு வழக்கு,
ப்ளீஸ் அக்கா அக்கா, நிறைய இருக்கு,
இருங்க இருங்க
நிறைய காசுகள்
உங்கள்கிட்ட ஒரு
நான் சொல்லிடுறேன்.
போயிட்டு இருக்குது எல்லாமே.
பேப்பர் கொடுத்தாங்கல்ல அக்கா, உங்கள்கிட்ட கொடுத்த பேப்பர்ல இருக்கிறது தான்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வேற என்னம்மா சொல்லுங்கம்மா.
உங்க தலைவர் மேல இன்னொரு குற்றச்சாட்டு ஒண்ணு பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் யாராவது ஏதாவது கேட்டா குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி பேரை சொல்லி அவங்கள திரும்ப மிரட்டுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
ம் அது உண்மையிலே நடக்குதுங்க.
சார் அது ஒண்ணும் இல்ல சார்,
என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேங்க, நான் சொல்கிறேன்.
ஃபோட்டோ போடுறாரு, ஃபோட்டோ போடுறாரு, ஃபோட்டோவை போடுறாரு.
ஒரு நிமிஷம் இருங்கப்பா, இருங்கப்பா, இல்லை ஒரு நிமிஷம் இருங்க. நானே அதை அனுபவிச்சிருக்கிறேன். இப்போ என்னுடைய கணவர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் லெக்சராக இருக்கிறார், கிட்டத்தட்ட 31 வருஷமாக. அவருக்கு ஃபைல் போட்டு ரெடி ஆயிடுச்சு, அதை தடுக்கி இருக்கிறாங்க. அப்போ நான் வந்து இப்போ தலைவரை போய் பார்க்குறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், சின்னவரை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். என்னையும் தடுக்கிட்டாரு, தலைவர் தான் தடுக்குனது, அது போடவே கூடாதுன்னு பண்ணிட்டாரு. இப்போ கோர்ட்டில் இருக்குது, இப்போ 26ஆம் தேதியே என்னமோ வருது. இதெல்லாம் என்னன்னு சொல்கிறீங்க? ஒவ்வொரு தயாரிப்பாளர்களையும் அச்சப்படுத்துறாரு. ஏன்னா இவர் என்ன பண்ணிட்டாரு, தலைவரை பற்றி நான் பேச இங்கே வரலை, தயவு செய்து. அவர் என்னுடைய நட்பாக தான் இருக்கிறாரு தலைவரை பற்றி. ஆனால் சங்கத்தை பாருங்கள், இப்போ பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்துச்சுனாக்கா, பெப்சியோட்ட 1 to 1 யாரா எங்களுடைய சங்கம் வந்து தமிழ் திரைப்பட சங்கம் வந்து ஐயா எம்ஜிஆரும் கருணாநிதி ஐயாவும் சாம்பர்லேருந்து பிரித்து கொண்டுக்கிட்டு வந்து எங்களை அது ஆரம்பித்து வச்சது இந்த சங்கம். அவங்க 2 பேரை விட யாராச்சும் பெரியவங்களா? அப்போ 1 to 1 சாம்பரில் இருந்ததை எடுத்துக்கிட்டு வந்து எங்களுக்கு ஆரம்பித்து வச்சாங்க. அந்த 1 to 1 வந்து இப்போ பெப்சியை உடச்சி இன்னொரு சங்கம் ஆரம்பித்து, இதெல்லாம் தேவையா? இது எங்களையெல்லாம் கூப்பிடணுமா இல்லையா? 1500 பேரை கூப்பிட்டு இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா? நாங்கள் இந்த மாதிரி ஆரம்பிக்க போகிறோம், பெப்சி 1 to 1 வந்து நாங்கள் வந்து நடப்பு, அது என்ன சங்கம், நடப்பு சங்கமா, அதுக்கு நாங்கள் தூக்கி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை எங்களையெல்லாம் கேட்கலாமா கேட்கக்கூடாதாங்க? நாங்களாம் போராடி இருக்கோங்க அந்த சங்கத்துக்காக, எவ்வளோதோ போராடி இருக்கோம். நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, நிறைய பேர் எவ்வளோதோ பண்ணியிருக்கிறாங்க. எங்க காது கொடுத்து கூட கேட்கலைன்னா என்னங்க பண்ணுறது? இப்போ நாங்கள் சொல்கிற குறைய வந்து ஐயா முதலமைச்சர்கிட்ட போய் நாங்கள் சொல்லணும்.
அதுக்கு தான் நியூஸ் கொடுத்துருக்கோம்.
அதுக்கு தடுத்தா நாங்கள் என்னங்க பண்ணுறது? எங்க படிப்பு செலவு இல்லை, ஆஸ்பத்திரி செலவு இல்லை, சங்கத்தில் இப்போ மெம்பர்ஷிப்பே வரலை. நடப்பு சங்கத்துக்கு போகிறாங்க 1 to 1 தூக்கி கொடுத்ததுலேருந்து. ஏங்க எங்களுக்கு 1 to 1 வேணுங்க, எப்படிங்க கொடுப்பாங்க அவங்க? எங்களுக்கு பதில் சொல்லுங்கங்க, நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இப்போ 1 to 1 இல்லாதனால இப்போ பேச்சுவார்த்தையில முடிஞ்சிச்சா இல்லையா? இடையில அமைச்சரை சந்திச்சு கூட அமைச்சர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்த மாதிரி கேள்விப்பட்டேன்.
இல்லைங்க அமைச்சர்,
அது பேச்சுவார்த்தை
அதுக்கு
ஆமாம், ஏன் அதுக்குள்ளே கோர்ட்டுக்கு இவங்களே தயாரிப்பாளரே என்ன பண்ணியிருக்கிறாங்க, கோர்ட்டில் கொண்டு போட்டு இப்போ கோர்ட்டில் இது போட்டிருக்கிறாங்க, ஒரு ஐயாவை சர்ஜ் ஐயாவை
முடிஞ்சிச்சா தோல்வியாச்சு?
இல்ல, இப்ப அந்த சங்கம் தான் மூடியாச்சுல.
போட்டு போட்டிருக்கிறாங்க.
புதுசா ஆரம்பிச்ச சங்கம் க்ளோஸ் பண்ணியாச்சுல.
இல்லை பண்ணலை.
இல்லை கேளு, க்ளோஸ் பண்ணல
இப்போ வந்து கோர்ட்டில் இருக்குது.
இன்னைக்கு கூட்டம் நடக்குது.
அவங்க அமைச்சர் என்ன சொல்லிட்டாரா, இப்போ
ஒரு நாள்
முந்தா நாளே
கோர்ட்டில்
சொல்லிவிடுங்களா?
அறிக்கை போட்டாங்க, இன்னைக்கு கூட்டம் நடக்குது சேம்பர்ல.
போட்டதுனால நாங்கள் வந்து இப்போ தலையிட முடியாது, கோர்ட்டில் நீங்கள் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு
க்ளோஸ் பண்றதுக்கு தான்.
என்னன்னு போட்டிருக்காங்க மேடம்?
சொல்லிட்டாரா.
என்னன்னு போட்டிருக்காங்க கோர்ட்ல?
நடத்த விரும்பலன்ட்டாங்க.
ஒரு விளக்கமாக சொல்லுங்க, ஒரு விளக்கமாக சொல்லுங்க.
கோர்ட்லையா? அதில் என்னன்னாக்கா அது என்னன்னு நீங்கள் தயாரிப்பு சங்கத்தில் தான் கேட்கணும்.
இல்லைக்கா இருங்க, ஒரு விளக்கமாக சொல்லிடுறேன்.
எனக்கு தெரியல, அதை தெரிஞ்சுக்க.
இல்லை விளக்கம் ரொம்ப ரொம்ப சொல்ல வேண்டாம்ப்பா, சுருக்கமாக சொல்லு.
அதுக்கு தான் உங்களுக்கு பதில் கொடுக்கணும். இல்லை அதுக்கு தான் வந்தேன். இந்த பாருங்க, தயாரிப்பாளர் சங்கத்தில் 10 பேருன்னு கேட்டிங்கல்ல, இது 10 பேருக்கான கூட்டம் அல்ல.
ஆ,
ப்ரெஸ்ஸை சந்திரித்து எல்லாரும் பயந்த காலகட்டத்தில் இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா தைரியமாக களத்தில் வந்திருக்காங்க. ஒரு செயற்குழு உறுப்பினராக அங்கே இருக்கிறதுனால 25 மாதங்கள் நேரடியாக இந்த சினிமாவுக்கே எவிடன்ஸ் யார்? தயாரிப்பாளர் சங்கம். அதில் ஒரு 33 பேர் எங்களை ஜெயிக்க வச்சுருக்காங்க. உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து 6000 பேர் உறுப்பினர் இருக்காங்க. 1570 பேர் நிரந்தர உறுப்பினர், ஓட்டு போடக்கூடிய தகுதி உள்ளவங்க. 6000 மெம்பர் அதில் இருக்காங்க. எல்லாருமே 1.5 லட்சம் பணம் கட்டணுங்க. அவங்கள பாதுகாக்க வேண்டியது சங்கம்.
கோர்ட்டில் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க.
நான் தேர்தலில் நின்று ஜெயிச்ச பிற்பாடு 20 முறை தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய செயற்குழுவில் மனு கொடுத்துருக்கேன். நம்ம பேசியிருக்கிற எதுவுமே நீங்கள் நடைமுறைப்படுத்தலை. பொதுக்குழுவு சட்டப்படி நடத்த வேண்டிய வருஷத்துக்கு செப்டம்பர் 31 பொதுக்குழு நடத்தணும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த பாடியாக இருந்தாலும். இந்த சங்கத்தில் 2 வருஷமாக நடத்தலை. 3 வருஷம் செயற்குழு நடத்தலைன்னா பைலா கேன்சல் ஆகிடும். பைலா புக்கில் இவங்களே நடத்தினாப்புல சைன் பண்ணிடுறாங்க. செயற்குழு உறுப்பினர்களே 7 பேர் வரதில்லை.
என் துணைத் தலைவர்கள் 2 பேரும் வர்றதே கிடையாது. துணைத் தலைவர்கள் 2 பேரும் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டீங்களா?
இதுக்கு எல்லாம் காரணம்
சங்கத்தில் துணைத் தலைவர்கள் வர்றதே கிடையாது, சுத்தமாக வர்றதில்லை. வீட்டில் போய் கையெழுத்து வாங்கிட்டு வர்றாங்க. எப்படிங்க இது? இது இது
சார் இது வந்து
சார், இது எல்லாமே
தயாரிப்பாளர்கள் வந்து
மெயின் பொதுக்குழு கூட்டலை சார். பொதுக்குழு கூட்டாம இருக்கிற ஒரு ரீசன் வந்து எனக்கு துணை முதல்வர் தெரியும் அப்படின்னு போட்டோ போட்டு மிரட்டுறாங்க.
அதுதான் நான் சொல்லிட்டேன்.
அதான் கண்டென்ட்,
சார்
ஆமாம், நான் அதுதான்
வேற ஒண்ணுமே கிடையாது சார்.
போட்டோ போடுறாங்க சார்.
சொல்லிட்டேன். ஆமாம்,
சார் சார்
சார் சினிமா வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டது, அதான் உண்மை.
இதை வந்து ஐயா கலைஞர் இது ஐயாவும் துணை முதல்வரும் தலையிட்டு இதை வந்து இந்த சங்கத்தை காப்பாற்றணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
கலைஞர் நூற்றாண்டு விழாவை கணக்குல ஒப்படைக்கல.
இதாங்க கோரிக்கை.
ஆமாம், இதுதான் கோரிக்கை, வேற
இந்த பாருங்க அக்கா,
ஆனா ஒரு நிமிஷம் என்ன, நான்
எதுக்குமே கோரிக்கை இல்லை.
சார் நாங்க வைக்கிறது
பொதுக்குழு கூட்டணும்.
ரெண்டு வார்த்தை பேசிட்டு
துணை முதல்வர் தவறா பயன்படுத்துறாரு.
பொதுக்குழு கூட்டணும்.
சங்கத்துல இருந்து போன ஒரு
ஆமா, பொதுக்குழு கூட்டணும்.
என்னங்க? முடிஞ்சு போச்சு. என்னங்க வருஷத்துக்கு ஒரு டைம்?
இல்லைங்க, வருஷத்துல ஒரு நாள் கூட்டியே ஆகணும். வருஷத்துல ஒரு நாள் கூட்டியே ஆகணும்.
பொதுக்குழு ஓகே.
ஆமா,
இவங்களோட பதவிக்காலம்
பதவி காலம் இன்னும் இருக்கு. அது
2 வருஷம் தான், அதே 3 வருஷம் மாத்திட்டாங்க.
அடுத்த வருஷம் 2026 பிப்ரவரி வரைக்கும் இருக்கு.
முழுக்க முழுக்க என்னன்னா தமிழக முதல்வரோட உதயநிதி சார் பேரை சொல்லி
ஓகேயா? ஓகேயா? நன்றிங்க, வணக்கங்க.
ஏங்க ஒரே ஒண்ணுதான், எங்களுக்கு தேவை பொதுக்குழு.
பொதுக்குழு அதை சொல்லுங்க.
கோசம் போடுங்க.
எல்லாருக்கும் தேவை பொதுக்குழு.
எங்களுக்கு தேவை அவ்வளவுதான். எடுங்க.
தயாரிப்பாளர் சங்கம் வந்து சட்ட சங்கங்களுக்கே இருக்கின்ற அடிப்படை சட்டத்திட்டம்
சார், பொதுக்குழு வேற. கலைஞர் நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷனோட கணக்கு தெரியல, அதுல ஊழல் செய்யப்பட்டிருக்கு, அவ்வளவுதான்.
நீங்க பேசுறீங்களா?
கலைஞர் நூற்றாண்டு விழா தான் மெயின். ஏன்னா அந்த நூற்றாண்டு விழா சினிமால முக்கியமான தலைவர் தான் கலைஞர் ஐயா. கலைஞர் ஒரு நூற்றாண்டு விழா இதே முரளியோட அப்பா நடத்தி சிறப்பா பண்ணாரு. இவங்க நூற்றாண்டு விழா பண்ணி அதுல பெப்சிக்கு ஏதோ வரவு செலவு கொடுக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஊழல் இருக்கு. அந்த ஊழலை பொதுக்குள்ள வைக்க எல்லாரும் கேள்வி வைப்பாங்க, பொதுக்குழு கூட்டாம இருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அவர் ஆகுனா இதுக்கு என்ன செய்யறாரு? உதயநிதி எனக்கு தெரியும், மாண்புமிகு முதல் துணை முதல் தெரியும் அப்படிங்கிறாங்க. அவர் அப்படி கிடையாது. நேர்மையா செயல்பட்டு இருக்கிற நிர்வாகத்து மேல அவங்கள காட்டி உறுப்பினர்களை பயமுறுத்துறாங்க.
சார், சிஎம்முக்கு, சிஎம் செல்லுக்கு, டெப்டி சிஎம்முக்கு இதனுடைய குறைகளை மெயில் பண்ணிருக்கோம். பிரதமருக்கு போட்டிருக்கேன், டெப்டி சிஎம்க்கு போட்டிருக்கேன், முதல்வருக்கு போட்டிருக்கேன், சட்டத்துறை பதிவுக்கு போட்டிருக்கேன். வருஷம் வருஷம் கொடுக்கக்கூடிய சங்கத்தில் நடக்கக்கூடிய வரவு செலவு கணக்கை சட்டத்துறை பதிவேற்றத்தில் பண்ணணும். பதிவுத்துறையும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. கேட்டால் டிஎம்கேன்னு பேரை பயன்படுத்துறாரு.
நூற்றுக்கணக்கான போலி உறுப்பினர்கள் தயாரிப்பாளர்களை வச்சு அவங்க அதிகாரத்தில் அடிக்கடி ஜெயிக்கிறாங்க. இதுதாங்க எங்களுக்கு மெயினா. அதாவது சரியான செயல்பாட்டு உள்ளவங்க யாருமே இல்லை.
ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கை போடுங்க. மைக்கில் போடுங்க, மைக்கில் போடுங்க, மைக்கில் பேசுங்க. அப்படியே ஆன்லைன் பேசுங்க.
சார், இன்னும் ஒரே ஒரு கேள்வி. இப்ப பெப்சி வந்து பெப்சி கூட தான் நீங்க இங்க இருக்கீங்கல்ல, இருக்கிற தயாரிப்பாளர்கள் இப்ப பெப்சி கூட, பெப்சி ஒத்துழைக்குதா?
ஆமா.
பெப்சி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதா? இல்ல 1 to 1 அவங்க கூட
சப்போர்ட் பண்ணுது. இல்லை, அதெல்லாம் கிடையாது. பெப்சி எங்களோட தான் 25 மாதங்கள் சங்கத்தில் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். நான் அதில் உட்காந்துருக்கேன் பேச்சுவார்த்தையில். அந்த நடத்துகிற பேச்சுவார்த்தையில் 80% பேச்சுவார்த்தை முடிஞ்சு சுமூகமாக சைன் பண்ணிட்டோம். 20% பேச்சுவார்த்தை நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி தலைவர் வராதனால அந்த பேச்சுவார்த்தை ஒரு வருஷம் கடந்துருச்சு. அதில் விரிசல் வருவதற்கான காரணம் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் 10 கோடி ரூபாய் வந்திருக்கு. வரவு கணக்கை ஜெயிச்சிருக்கிற 33 பேருக்கும் தலைவர் சொல்லலை, நிர்வாகிகளுக்கும் சொல்லலை, உறுப்பினர்களுக்கும் சொல்லலை. பெப்சிக்கு 2 கோடி 85 லட்சம் ரூபாய் சங்கத்திலேருந்து கொடுக்கணும். அவங்க ஒரு 100 பேர் கிளம்பி வந்தாங்க. சங்கத்தில் உட்காந்து அமர்ந்து பேசும்போது 5 நாள் தருநாள் போனவர் தான் இவர். யாருடைய ஃபோன் எடுக்கலை. பெப்சிக்கும் தயாரிப்பாளர் சங்கம் அங்கே தான் இடைஞ்சலே வந்தது. முதல் சந்திப்பு அதுக்கப்புறம் பெப்சி எவ்வளோ பேசி பார்த்தாங்க தயாரிப்பாளர் சங்கத்தில், இவர் வரதே இல்லை. வேறு வழி இல்லாமல் அவங்க நடப்பு சங்கத்தோடு போய் சைன் பண்ணுறாங்க. எங்கள் சங்கத்தோடும் தயாரிப்பாளர் சங்கத்தோடும் வேலை செய்வோம், அந்த சங்கத்தோடும் வேலை செய்ய தான் குறிக்க வேலை செய்ய மாட்டலாம் சொல்லலை. இந்த கேப்பில் தான் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய உறுப்பினரையே கேட்காம, உறுப்பினர்கிட்ட அளந்து ஆலோசிக்காமல் நீதிமன்றத்தில் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கேஸ் போடுறாங்க. அதுவே தவறு. அதுக்கு வந்து பெப்சிலேருந்து மறுப்பு சொல்லியிருக்காங்க, நாங்கள் யாரு கூட வேணால் வேலை செய்யணும்னு. அது தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய நிர்வாகியாக இருக்கிறவங்க அவங்க எடுத்த தவறான முடிவில் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. ஒரு நீதியரசரை போட்டிருக்காங்க சமாதானத்துக்கு. தயாரிப்பாளர் சங்கமோ பெப்சியோ ரெண்டு கண்ணு போல், ஒரு இயக்குனர் ஒரு தயாரிப்பாளர் எப்படியோ அது போல் பெப்சியும் தயாரிப்பாளர் சங்கமோ, அதுக்கு நீதிமன்றம் போக வேண்டிய அவசியமே இல்லை. 2.5 வருஷம் 3 வருஷம் உட்காந்து சங்கத்திலேயே பேசி முடிக்கப்பட்டதை இவங்க யாருமே கலந்துக்கு வராத தலைவரால் சங்கம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. செயலாளர் போல சங்கம் போயிருக்கு.
அப்படி இல்லை, சங்கமே
சங்கத்தில்
எங்க எவ்வளவுதான் சொல்லியாச்சுங்க, போராடுறாங்க.
பல முறை நான் பதிவு செய்திருக்கேன்.
தயாரிப்பு சங்கத்துல தானே சொல்ல முடியும்.
இல்ல தந்தியில சொல்லியிருக்கேன், லைவ்ல புதிய தலைமுறையில் சொல்லியிருக்கேன், எழுத்து நியூஸில் சொல்லியிருக்கேன், குமுதத்தில் சொல்லியிருக்கேன், இன்டர்வியூ கொடுத்துருக்கோம், லட்சக்கணக்கு போட்டிருக்கேன். முதலமைச்சர்கிட்ட 3 மெயில் ரிப்ளைவே இல்லை,
பெப்சி மாதிரி இன்னொரு அமைப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து உருவாக்குறதா சொன்னாங்க. உருவாக்கி அதற்கான பணிகள் எல்லாம் நடந்துட்டு
சார். அது கூட பிரிவினை தான் சார். ஒரு பைலாவே இல்லாமல் எங்கள் சங்கத்தில் இருக்க உறுப்பினரையே அவங்கள 5 பேரை, அரங்கத்தம்மணி அண்ணன், கமலக்கண்ணன், அவங்கள பலிகேடாக்கி ஒரு சங்கத்தை உருவாக்குறவளை உருவாக்கி அவங்களுக்கும் ஒரு கெட்ட பேர் உருவாக்குனது இதே தலைவர்.
எல்லாம் ஈஸி மெம்பரு, அவங்கள இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், இருக்கு இருக்கு, இப்ப இருக்கு இருக்கு
அது இருக்கா? அவங்க ஏதாவது
ஆரம்பிச்சாங்க, ஒரு மாசம் நல்லா போச்சு.
இல்ல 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 இருக்கு. அதுதான் வந்து கோர்ட்டுக்கு இப்ப வந்து அமைச்சர் ஐயா, அமைச்சர் தலைமையில் மீட்டிங் நடக்குது சரியாங்க. இப்போ எங்கள் தயாரிப்பாளர்கள் வாங்கன்னு லெட்ரு இருக்குது, அந்த பக்கம் பெப்சி வாங்கன்னு லெட்ரு இருக்குது. பெப்சியில இருந்து எல்லாரும் போயிருக்கிறாங்க. எங்கள் தயாரிப்பாளர்கள் சங்கத்துல இருந்து 4 பேர் பார்த்தா அந்த சங்கத்துல இருந்து கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருக்கிறாங்க. எப்படிங்க அது எப்படி அது
சார்? அது முழுக்க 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 அரசியலுங்க.
அரசியலுங்க. அவங்க வாழணுங்க, அவங்க 3 பேரும் வாழணுங்க, மற்றவங்க எல்லாரையும் சாவடிக்கணும். முரளி ராமநாதன், இது இவர் ராதாகிருஷ்ணன், இவர் கதிரேசன் அண்ணன், அவருடைய பிரச்சனைக்கு தான் இது வந்து வெடிச்சது. என்ன சொந்த பிரச்சனைங்க, அவங்கவுங்க சொந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவங்க சொந்த, இவங்க 3 பேர் தாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இல்லைங்க, 2 துணைத் தலைவரும் இல்லை.
மெயினா நான் வந்ததெல்லாம் வந்து போலி தயாரிப்பாளர்கள்லாம் காலி பண்ணணுங்க.
அதுதாங்க என் மெயின். நான் தனிப்பட்ட கருத்துங்க எனது. நான் அந்த கூட்டத்துக்கு வந்தது அதாங்க மெயின்.
டைவர்ட் பண்ண வேணாம்.
வேற எதுவும் கிடையாது.
டைவர்ட் பண்ண வேண்டாம்.
போலி தயாரிப்பாளர்களை வச்சு அதிகாரம் அடிக்கடி அதிகாரத்துக்கு வர்றான்.
பொதுக்குழு போடு. பொதுக்குழு போடு.
போலி தயாரிப்பாளர் 200 பேர் இருக்கான்.
முக்கியமான
அந்த 200 பேர் ஓட்டு போடுறதுனால தான் அவன் அதிகாரத்துக்கே வர்றான். அந்த தயாரிப்பாளர் நீக்கினா எவனும் அதிகாரத்துக்கு வர முடியாது.
கொஞ்சம்
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணே.
அமைதியா கொஞ்சம் சார், கடைசியாக எங்களுக்கு கோரிக்கை வேணாம்,
ஓகேங்க ஓகேங்க, முடிச்சுக்கலாம்.
தீர்மானம் முடிச்சுக்கலாம்.
கோஷமா சொல்லிடுறேன். கூட்டு கூட்டு பொதுக்குழுவை கூட்டு, கூட்டு
பொதுக்குழுவை கூட்டு,
கூட்டு கூட்டு
கூட்டு
பொதுக்குழுவை கூட்டு,
பொதுக்குழுவை கூட்டு,
கூட்டு கூட்டு,
பொதுக்குழுவை கூட்டு,
பொதுக்குழுவை கூட்டு,
காப்பாத்து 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 காப்பாத்து,
தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாற்று, தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாற்று,
தயாரிப்பாளர்களை காப்பாத்து,
தூங்காதே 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 தூங்காதே,
நிர்வாகிகளே தூங்காதே, நிர்வாகிகளே தூங்காதே,
நிர்வாகிகளை தூங்காதே,
காப்பாத்து காப்பாத்து,
தயாரிப்பாளர் சங்கத்தை காப்பாற்று,
சங்கத்தை காப்பாத்து.
கூட்டு கூட்டு.
பொதுக்குழுவை கூட்டு.
பொதுக்குழுவை கூட்டு.
கூட்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.